அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. நாம் இன்னைக்கு காணிய காணொலியில் காணவிருப்பது சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் இலக்கிய வரலாறு கட்டுரை குறித்து காணலாம். சிறுகதை அப்படிங்கிறது நாம் கதை சொல்லக்கூடிய ஒரு இலக்கிய வகை தான் சிறுகதை. இது தொடக்க காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த மனித சமூகத்திடையே கதை கூறுவதும் கதை கேட்பதும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வழக்கமாக காணப்படுகிறது. அப்படி நம் தமிழ் சமூகத்தில் எண்ணற்ற கதை கூறும் மரபு இருந்திருக்குது. இது எங்கிருந்து தொடங்கிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, தொடக்க காலத்தில் மனிதர்கள் குழுவோடு இருக்கிறப்போ தங்களோட பொழுதை போக்குறதுக்காக தாங்களா கற்பனை செய்த கதைகளையும் தான் அன்றாடம் தான் செய்த வேலைகள் செய்த செயல்களை ஒரு கதையாக சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்படி கதை கூறும் மரபு வாய்மொழியாக பரவி வந்தது. இதை தான் தொல்காப்பியர் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருளோடு புணர்ந்த நகைமொழி, பொருளோடு புணரா பொய்மொழி அப்படின்னு சொல்லுவார். அப்போ தொடக்கத்தில் நகைச்சுவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் நகைச்சுவை கலந்த கதைகளை சொல்வதும் கற்பனை செய்து ஒரு கதைகளை சொல்வதும் மரபாக இருந்திருக்கு. அதை தொடர்ந்து சங்க இலக்கியங்களில் சங்க இலக்கிய செய்யுள்களில் கதை ஒரு சிறுகதை கூறுகள் அதிகமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு பாடல்களையும் ஒரு கதை சொல்லக்கூடிய மரபு சங்க இலக்கியத்திலேயே காணப்படுகிறது. அதை தொடர்ந்து காப்பியங்கள் காப்பியங்களில் பார்த்தோம் அப்படின்னா, காப்பியங்கள்னாலே தெரியும், ஒரு பெரிய கதை போக்கில் சொல்லக்கூடியது. அதில் ஒரு காப்பியம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எண்ணற்ற கிளை கதைகள் காணப்படும். அந்த கிளை கதைகள் சிறுகதை தோன்றுவதற்கான ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. இப்படி தொடக்க காலத்தில் கதை எனும் அமைப்பு நம்மக்கிட்ட இருந்தது. அது எப்படி இப்போ இருக்கக்கூடிய சிறுகதை அப்படின்ற அமைப்பை பெற்றுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்களின் வருகையை ஒட்டி ஏற்பட்ட ஒரு இலக்கியம்தான் இந்த சிறுகதை எனும் இலக்கியம். அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் நம் நாட்டுக்குள்ளே வர்றப்போ அச்சு எந்திரம் கொண்டு வந்தாங்க. இந்த அச்சு எந்திரங்களோட உதவிகளினாலையும் ஆங்கில மொழி கல்வி, நம்ம மக்களிடையே ஆங்கில மொழி கல்வி பரவி இருந்ததுனாலையும் இந்த ஆங்கில சிறுகதை என்னும் வடிவம் நம்மக்கிட்ட வந்தது. இது எப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உலக உலகில் மேலை நாடுகளான அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இந்த சிறுகதை சிறுகதை புதினம், இந்த புதுக்கவிதை என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கிய அமைப்புகளெல்லாம் பெரிய அளவில் எழுதப்பட்டுட்டு வந்தது. அப்படிதான் அமெரிக்காவிலையும் மேலை நாடுகள்லையும் தோற்றம் பெற்று வளர்ந்து வரக்கூடிய ஒரு இலக்கிய வகையான இந்த இலக்கிய வகைகள் ஐரோப்பியர்கள் இங்கே வந்ததுனாலையும் ஆங்கில இலக்கியங்கள் எண்ணற்றோர் படித்ததன் விளைவாகவும் மேலை நாட்டில் எழுதப்பட்ட சிறுகதை எனும் அமைப்பு நம்ம நாட்டிலேயோ எழுதப்பட்டது. இந்த சிறுகதை அப்படின்ற அமைப்பு முதன் முதலில் எழுதப்பட்ட இடம் வந்துட்டு அமெரிக்கா அப்படின்னு சொல்லப்படுது. யார் முதல் முதலாக சிறுகதை அப் அப்படின்ற ஒரு அமைப்பை எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இர்விங் அப்படின்ற ஆசிரியர் ரிப்வான் விங்க்லே அப்படின்ற ஒரு சிறுகதையை எழுதியிருக்காரு. இவரது இவரை தொடர்ந்து முதன் முதலில் எழுதப்பட்ட சிறுகதை தொகுப்பு எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா the sketch book. The sketch book அப்படின்ற சிறுகதை தொகுப்புல இந்த ரிப்வான் விங்க்லே அப்படின்ற சிறுகதையும் இடம்பெற்றிருக்கும். இது எப்போ எழுதப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல எழுதப்பட்டது. இந்த சிறுகதை உலகின் முன்னோடிகளாக யாரெல்லாம் அறியப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆலன் போ, கோகல் போன்ற அமெரிக்க எழுத்தாளர்கள் தான் அறியப்படுறாங்க. இவரை இவர்களை தொடர்ந்து செக்காவ் என்னும் சொல்லக்கூடிய மேலை நாட்டு எழுத்தாளர் சிறுகதை உலகின் தந்தை அப்படின்னு சிறப்பு செய்யப்படுறாரு. இவரை தொடர்ந்து சிறுகதை சிறப்பான ஒரு சிறுகதை எழுதுவதற்காக நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. இது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஷோலோகாவ் என்று சொல்லக்கூடிய மேலை நாட்டு அறிஞர். இப்படி பண்டைய காலம் தொட்டு இந்த சிறுகதை கதை கூறக்கூடிய மரபு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வடிவில் காணப்பட்டது. இந்த வடிவம் சிறுகதை என்று சொல்லக்கூடிய இன்றைய வளர்ச்சி நிலையை அடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க மேலை நாட்டார். அவங்களோட வருகையினால நம்ம நாட்டில் சிறுகதை அப்படின்ற ஒரு இலக்கியம் நாம எழுதப்பட்டது. தமிழில் இப்போ வந்து இந்த காணொலியில் உலக நாடுகளில் சிறுகதை தோற்றம் குறித்து கண்டோம். அடுத்த காணொலியில் தமிழில் சிறுகதை தோன்றிய வரலாறு குறித்து காணலாம். நன்றி.